வணக்கம். இப்போ கடகராசிக்கு குரு பயிற்சி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். கடகராசின்றது இந்த சந்திரன் இருக்கிற இடம்தான், இந்த இடம்தான். ஸோ இந்த இடத்துல இருக்க சந்திர பகவான், இந்த ராசியில் கடகராசியில் இருக்க சந்திர பகவான் ராகுவோடு சேர்ந்து இருக்கார். இப்போது இவ்வளோ நாள் குரு பகவான் வந்து 4ஆம் இடம் துலாமில் இருந்த குரு பகவான் வர அக்டோபர் 4ஆம் தேதி இரவு 10 மணிக்கு மேலே நட்பு கிரகமான செவ்வாய் வீட்டுக்கு தன்னுடைய சொந்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தில் மாறுறார். 4ஆம் இடத்துல இருந்த குரு 5வது இடத்துக்கு மாறுறார். 4வது இடத்துல இருந்தபோது நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். இடம் மாற்றம், வேலையில் டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கும், வீடு மாறி இருப்பாங்க, அந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள்லாம் இருந்திருக்கும். இப்போ வந்து 5ஆம் இடத்துக்கு போகிற குரு பகவானால் நிறைய நன்மைகள், கடகராசிக்கு நிறைய நன்மைகள் செய்வார் எப்போவுமே குரு பகவான். ஆனால் சந்திரனும் குருவும் நட்பு கிரகம். இப்போ போகிற வீடும் செவ்வாயோடைய வீடு. ஸோ நிறைய நன்மைகள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். முக்கியமாக இவ்வளோ நாள் இந்த குழந்தை பாக்கியம், குழந்தை தடை இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக 5ல் இருக்க குரு குழந்தை பாக்கியம் செய்வார், அருள்வார். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. பூர்வ புண்ணியத்தை ஸ்தானத்தில் இருக்காருன்றதுனால கண்டிப்பாக அது நடக்கும். ஒன்று. ரெண்டாவது வேலை. இவ்வளோ நாள் வேலையில் தடையெல்லாம் யாருக்கெல்லாம் இருந்ததோ ப்ரொமோஷன் கிடைக்கும், புதுசாக தொழில் தொடங்குவாங்க, லாபம் நிறையா வரும், முதலீடுகள் பண்ணுவாங்க, சேமிப்பு இருக்கும். எல்லாமே இந்த கடகராசிக்கு பண ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக கம்மியாகும். கல்யாணம் ஆகாதவங்க, ஏன்னா இப்போ கல்யாணம் ஆகாத ஏன்னு சொல்கிறேன்னா, இப்போ உங்கள் ராசியை பார்க்குறாரு குரு பகவான். ராசியை பார்த்தாருன்னா கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். கடகராசியை 9ஆம் பார்வையாக குரு பார்க்குறார். அப்படி பார்க்கும்பொழுது என்ன ஆகுனா கண்டிப்பாக கல்யாணம் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க இப்போ முயற்சி செஞ்சாங்கன்னா கல்யாணம் நடந்துடும். இவ்வளோ நாள் இருந்த சில மன கஷ்டங்களும் கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக விலகிடும். ஏன்னா அவருடைய பார்வை, குருவோட பார்வை ராசியில் விழுது, மன நிம்மதி வரும். சரி, ஏதோ ஒரு வேலையை செஞ்சோம் நிம்மதியாக இருப்போம் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த கடகராசியில் இருக்க, கடகராசிக்கு இதில் இருக்க ராகுவால் இருக்க பிரச்சனையும் இந்த குருவோட பார்வை கம்மி பண்ணிடும். ஏன்னா ராகுவும் சந்திரனும் சேர்ந்தனா சில கஷ்டங்கள், மன நிம்மதியெல்லாம் போயிடும். ஏதாவது ஒன்று நினச்சி நைட்டு படுத்தா குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. ராகுவும் சந்திரனும் ஒன்றா இருந்தோன்னா எதுக்கு அவங்க குழம்பி போகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது, தூங்க மாட்டாங்க. பட் இந்த குருவோட பார்வை இப்போ வந்து அந்த ராகுவை பார்க்குறாருன்றதுனால நன்மைகள், கொஞ்சம் நிம்மதியான தூக்கம் இப்போ தான் வரும் அவங்களுக்கு. ஒன்று, குரு பகவான் 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 3 பார்வை இருக்குது. 5ஆம் பார்வை மீனத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு அது 9வது இடம். கண்டிப்பாக அது வந்து நிறைய அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு ஏதாவது ஒரு இடம் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அது வந்து இப்போ நல்ல ரேட்டுக்கு போகும். வீடு கட்டுற யோகம் வரும். நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க வீடு கட்டுவேன்னு, அந்த மாதிரி யோகங்கள் வரும். அப்புறம் குரு பகவான் 7வது பார்வையும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான ரிஷபத்தை பார்க்குறார். ரிஷபத்தை பார்க்குறதுனால என்ன பலன்னா, உங்கள் ராசிக்கு அது 11 இடம். 11 இடம்ன்றது வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம், மூத்த சகோதரர்களுக்கு நன்மைகள், அது எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்கும். லாபம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், மூத்த சகோதரர்களோட நல்ல உறவு இருக்கும், பலவிதமான நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குருவோட பலன் நின்ற பலனும், அதாவது அவர் இருக்கிற வீட்டினாலேயும் உங்களுக்கு பலன் அதிகம், பார்க்குற பார்வையாலையும் பலன் அதிகம். ஸோ கடகராசிக்கு வந்து இந்த 2018 குரு பயிற்சி நிறைய நன்மைகள் செய்யும். அதில் எந்த விதமான டவுட்டுமே வேண்டாம். இல்லை இன்னொரு விஷயம் முக்கியமாக கடகராசிக்கு என்னென்னா, சனி பகவானை பற்றி நான் சொல்லிவிட்டேன் ஆல்ரெடி. அவங்க ராசிக்கு இப்போ 6வது இடத்துல சனி பகவான் இருக்கார். ராசிக்கு 6வது இடத்துல சனி பகவான் இருந்தால் ரொம்ப விசேஷம். கடன் பிரச்சனையெல்லாம் கம்மியாகும். அவங்க மேலே கேஸ் யாராவது போட்டிருந்தாலும் கடகராசிக்காரங்களுக்கு சாதகமாக அமையும். நோய் நொடி இருக்காது. அதாவது நோய் நொடினா வயசானவங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் வேறு, பட் சின்ன வயசுக்காரங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி நோய் நொடி இருந்தாலும் அதெல்லாம் போயிடும். ப்ராப்பராக நீங்கள் டாக்டரை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கூட சரியாயிடும். ஸோ சனி பகவானாலேயும் உங்களுக்கு நன்மை அதிகம், குரு பகவானாலேயும் நன்மை அதிகம், குருவோட பார்வையாலேயும் நன்மை அதிகம். முக்கியமாக அந்த குரு பயிற்சியில் 2 ராசிக்கு தான் பலன் அதிகம். ஒன்று கடகராசி. ஏன்னா கடகராசிக்கு குரு 5ல் இருக்கார், சனி 6ல் இருக்கார். ஸோ அது வந்து என்னென்னா ரொம்ப பலன், ரொம்ப பலன். அதனால் வந்து கடகராசிக்காரங்க எந்த விதமான குழப்பமும் அடைய வேண்டாம். நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் முயற்சி செஞ்சு வெற்றி அடையுங்கள். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் தேவையில்லை. அது வந்து என்னென்னா, அதாவது சிலவங்க வந்து பயன்படுத்துறதுக்காக சில விஷயம்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையில்லை. நீங்கள் பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு தினைக்கும் போயிட்டு வந்தீங்கன்னாவே போதும். ஏன்னா குரு பகவானையும் நன்மை இருக்குது, சனி பகவானையும் நன்மை இருக்குது. பெருசாக பரிகாரம்னு எதுவும் தேவையில்லை. நீங்கள் பக்கத்தில் இருக்கார் ராகு வந்து உங்கள் ராசியில் இருக்காருன்றனால அதுக்காக நீங்கள் விஷ்ணு துர்கையை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபட்டிங்கன்னா ராகுவால் இருக்கிற பிரச்சனையும் தீந்துடும். அதாவது சில கஷ்டங்கள் மனக்குழப்பங்கள்லாம் இருக்கு இல்லையா, பக்கத்தில் இருக்க விஷ்ணு துர்கை வடக்க பார்த்து இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அவங்க நீங்கள் வழிபட்டிங்கன்னா போதும். வேறு எதுவும் பெருசாக பரிகாரங்கள் கடகராசிக்கு தேவையில்லை. நன்றி.